ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி இரண்டாம் திருமொழி ஆறாவது பாசுரம். ஆதி அந்தம் அனந்தம் அற்புதமான வானவர் தம்பிரான் பாதமாமலர் சூடும் பத்தியிலாத பாவிகாள் உய்ந்திட தீதில் நன்னெறி காட்டி எங்கும் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே காதல் செய் தொண்டர்க்கு எப்பிறப்பிலும் காதல் செய்யும் என் நெஞ்சே. ஆதி அந்தம் அனந்தம் அற்புதமான வானவர் தம்பிரான் பாதமாமலர் சூடும் பத்தியிலாத பாவிகாள் உய்ந்திட தீதில் நன்னெறி காட்டி எங்கும் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே காதல் செய்தொண்டர்க்கு எப்பிறப்பிலும் காதல் செய்யும் என் நெஞ்சே. ஆதி எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பவன் ஆதி. அந்தம் எல்லாவற்றிற்கும் இறுதியில் போய் சேர வேண்டிய இடமாக இருப்பவன். எஸ்மிம் ச பிரளயம் யாந்தி புனரேவ யுகட்சயே. எஸ்மிம் ச பிரளயம் யாந்தி, பிரளய காலத்தில் நாம் எல்லாம் அங்கே தான் போய் சேரப்போகிறோங்கிறது தான் அர்த்தம். அது ஆதி எல்லாவற்றிற்கும் காரணம். எத சர்வாணி பூதானி பவந்தியா பவந்தியாதி யுகாகமே, யுகத்தின் ஆரம்பத்தில் யாரிடமிருந்து எல்லாம் உருவானவையோ யுகத்தின் கடைசியில் எல்லாமும் இங்கு போய் சேர்கின்றதோன்னு அதுக்கு அர்த்தம் அந்த ஸ்லோகத்துக்கு. அதே தான் இங்கே ஆதி அந்தம் அனந்தம் மிக பெரிது, அதாவது அளவில்லாதது, அற்புதமானது. இதெல்லாம் அற்புதமான, இதெல்லாம் யார்? அற்புதமான வருமான வானவர் தம்பிரான், நித்திய சூரிகளுடைய எம்பிரான். அவருடைய பாதமாமலர் சூடும் பத்தி இல்லாத பாவிகள், அந்த பெருமானுடைய பாதமாமலர் திருவடித்தாமரைகளை சூடும் அணிந்து கொள்ளும் பக்தி இல்லாத பாவிகள். பாவிகள்னால் என்ன? நல்ல சந்தர்ப்பத்தை விட்டு போடுற பாவத்திற்கு உட்பட்டவர், ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவிகள், அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. அவர்கள் உய்ந்திட, அவர்கள் உஜ்ஜீவிக்கும்படியாக. இந்த பாவிகள்னால் அர்த்தம் இப்படி இப்படி ஒரு ஞானம் இல்லாமல் இருக்காளே அப்படின்னு வருத்தப்பட்டு நம்முடைய அனுதாபத்திற்குரியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் உய்ந்திட, அவர்கள் உஜ்ஜீவிக்கும்படியாக தீதில் நன்னெறி காட்டி எங்கும் திரிந்து, எந்த குற்றமும் இல்லாத நல்வழியை காட்டி. நல்வழி என்ன? பெருமானுடைய திருவடியை சேருங்கோள், பெருமானை அடைவது தான் நமக்கு நல்வழி அப்படிங்கிற அந்த நன்னெறியை காட்டி எங்கும் திரிந்த. வேறுன ஒரு இடத்துல உட்காந்து உபன்யாசம் பண்ணுறவா அவ இல்லை, அவள் நாலா பக்கமும் சென்று பெருமானை பற்றி பேசி அப்புறம் அவர்களும் என்ன பண்ணணும்னு செய்து காட்டி, வெறும் வெறும் சொல்கிறது மாத்திரம் இல்லை, என்ன சொன்னாலும் அதை செஞ்சு காமிப்பான். விஷ்ணு சஹஸ்ரநாமம் தினமும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் இவாளும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் தினமும் சொல்லுவாள். இந்த பெருமாளுக்கு இரு மாதிரி எல்லாம் இங்கே திருவாராதனம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறது மாத்திரம் இல்லை, எல்லாத்தையும் செஞ்சு காமிக்க காமிப்பான். ஸோ ஆகையினால் பார்ப்பவர்களும் அதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்படியாக செய்வார். அதான் எங்கும் திரிந்து. திரிந்துங்கிறதுக்கு அர்த்தம் அப்படிலாம் நம்ம பண்ணிக்கலாம். அவர் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே காதல் செய் தொண்டர்க்கு, அப்படியாக பாவிகளும் உய்ந்து போகும்படியாக அவர்களுக்கு நல்வழியை காட்டி எப்படி நடக்க வேண்டும் என்கிற பயிற்சியும் அளித்து எம்பெருமான எம்பெருமானிடம் பக்தி செலுத்தும் தொண்டர்கள். அப்படிப்பட்ட தொண்டர்களுக்கு எப்பிறப்பிலும் காதல் செய்யும் என் நெஞ்சே, என்னுடைய நெஞ்சு நான் எவ்வளோ பிறவி எடுத்தாலும் எந்த பிறவி எடுத்தாலும், எத்தனை பிறவி எடுக்கிறது வேறு, நம்ம மனுஷனாக பிறப்போமா தெரியல, அதெல்லாம் வேறு. அதனால் எந்த பிறவி எடுத்தாலும் எவ்வளோ பிறவி எடுத்தாலும் என்னுடைய நெஞ்சம் அப்படிப்பட்ட தொண்டர்களுக்கு காதல் செய்யும், அன்பு செய்யும், பக்தி செய்யும், தொண்டு செய்யும். வெறும் காதல் செய்யும்னா இல்லாமல் இதெல்லாமும் செய்யும்னு சொல்கிறார் இந்த பாசுரத்தில். படிக்கலாமா? ஆதி அந்தம் அனந்தம் அற்புதமான வானவர் தம்பிரான் பாதமாமலர்ச்சூடும் பத்தியிலாத பாவிகள் உய்ந்திட தீதில் நன்னெறி காட்டி எங்கும் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே காதல் செய் தொண்டர்க்கு எப்பிறப்பிலும் காதல் செய்யும் என் நெஞ்சே. காதல் செய் தொண்டர்க்கு எப்பிறப்பிலும் காதல் செய்யும் என் நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய.